இங்கே பாரு அம்பிகா, ஜேம்ஸ் நம்ம வீட்டில் வளர்ந்த பிள்ளை தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கயல்விழி இந்த வீட்டோட மருமகள், அதுவும் நம்ம வீட்டு பொண்ணு. அந்த பொண்ணை காலையில் அழைச்சிட்டு வந்து விட்டுட்டு உங்கள் பாட்டில் போயிட்டீங்க. அந்த பிள்ளைக்கு ஒரு ரூம் கொடுக்கணும்னு உங்களுக்கு தோணவே இல்லையா? இல்லை அவளுக்கு என்னத்துக்குன்னு சொல்லி மறந்துட்டியா? இதெல்லாம் சரியில்லை அம்பிகா, நீ செய்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை. காசியப்பன் இப்படி பேசுவார் என்று யாருமே எதிர்பார்க்கவில்லை. தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் என்பார்களே, அதுதான் இங்கு நடப்பது. என்னாச்சு இந்த தாத்தாவுக்கு? நான் ஹாலில் சரி இருந்துப்பேன், எனக்காக பேசி இப்போ அத்தை கூட சண்டை போட போறாரு போல என நினைத்தவள், பாட்டிமா தாத்தாவை எதுக்காக இப்போ எனக்காக போய் சண்டை போடுறாரு, அவரை வர சொல்லுங்க பாட்டி. இங்கே பாரு கயல், ஒரு சில விஷயம் யாருக்காகவும் எதுக்காகவும் நம்ம விட்டு கொடுக்கக்கூடாது. உனக்கு அது இப்போ புரியாதுமா, நான் பேச நினச்சதை தான் உன் தாத்தா பேசிட்டு இருக்காரு, நீ பேசாம இரு. இது வேலைக்காகாது, நானே போய் தாத்தாவை அழைச்சிட்டு வருவோம் என நினைத்து ஹாலுக்குள் மெதுவாக வந்தாள் கயல். அவளையே கண்ணசைக்காமல் பார்த்திருந்தான் இந்திரன். இங்கே பாருங்கப்பா, அவளை நான் ஒன்றும் சும்மா கூட்டிகிட்டு வரல, அம்மாவை பார்க்கத்தானே அழைச்சிட்டு வந்தது. அம்மா ரூமில் அம்மா கூடவே தங்கிக்கட்டும், நான் எதுவும் பிளான் பண்ணாமலா அவளை விட்டுட்டு போனது என்று அம்பிகா கூற, ஓ ஆனால் இதை பற்றி என்கிட்ட நீ பேசியிருக்கணுமேம்மா, என் பொண்டாட்டியை பார்த்துக்க நான் இருக்கேன், இத்தனை வருஷமா நான் தானே உங்கள் அம்மா கூட இருந்தேன், இனியும் நான் இருப்பேன். பொண்டாட்டினா தாலி கட்டினா மட்டும் போதாது, கடைசி வரைக்கும் அவ கூட நிற்கணும். பாதியில் விட்டுட்டு போகிறவன் நல்ல புருஷனும் இல்லை, நல்ல ஆம்பளையும் இல்லை. இந்திரனுக்கு செருப்படி, முகம் கருத்து விட அந்த இடத்தை விட்டு அசையவும் முடியாது அங்கேயே நின்றிருக்க அம்பிகாவுக்கு தெரிந்துவிட்டது தன் தந்தை ஒரு முடிவோடு தான் நிற்கிறார் என்று. கயல் தாத்தா அருகில் வந்து சென்றவள், தாத்தா எனக்கு எதுவும் வேணாம், நீங்கள் வாங்க முதல்ல என அவர் அருகில் நின்று கைப்பிடித்து இழுக்க அவள் கையை விலத்தி விட்டவர், என்ன தாத்தாவுக்கு வயசாகிருச்சு, நிற்க கூட முடியலன்னு வந்து கையை பிடிக்கிறியா? உனக்கு இந்த தாத்தாவை பற்றி சரியாக தெரியலை, உனக்கு இப்போ ரூம் கொடுக்கலன்னு வச்சுக்கோ, இப்போவே இந்த நிமிஷமே நம்ம 3 பேரும் இந்த வீட்டை விட்டு வெளியே போகிறோம். அப்பா என்ன பேசிட்டு இருக்கீங்க? இவளுக்காக நீங்கள் வீட்டை விட்டு போகிறீங்களா? சரி, யார் 3 பேர் என்று அம்பிகா வினவ, என்ன நினைச்சிங்க நீங்கள்? ஏன் பொண்டாட்டிய உங்களை நம்பி விட்டுட்டு போவேன்னு நினைச்சிங்களா? அது மட்டும் நடக்காது. இங்கே இருக்கவங்களுக்கு அவங்க பொண்டாட்டியை பார்த்துக்கவே முடியலை.
இந்திரா, நீ என்ன உனக்கும் இங்கே பேசிட்டு இருக்க விஷயத்துக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி கல் மாதிரி நிற்கிற? கயல் யார் உனக்கு? அது சரி, அவளுக்கு எதுக்கு தனி ரூம்? அம்மாடி கயல், நீ உன் பையன் எடுத்துட்டு போய் உன் புருஷன் ரூமில் வை, நீ அங்கேயே தங்கிக்கோ. நீ எதுக்கு தனியாக இருக்கணும்? இந்திரன் எப்படி பேசுவது? காசியப்பனின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அவனை சுட்டு கொண்டிருந்ததே. அவளுடன் சேர்ந்து வாழ வேண்டும், ஆனால் ஈகோ விடுவதாய் இல்லை. கொஞ்சம் சிரித்து பேசக்கூட அவனால் முடியவில்லை. இது எங்குதான் போய் முடியப் போகிறதோ? ஐயோ தாத்தா, எனக்கு எந்த ரூமும் தேவையில்லை, நீங்கள் வாங்க தாத்தா முதல்ல. இந்திரன் அறையில் போய் தங்கும்படி கூறியதும் பாவம் கயல்தான் ஆடி போனாள். இங்கே பாரும்மா, நீ அமைதியா நில்லு, நான் பேச வேண்டியது இன்னும் நிறைய இருக்கு. ரஞ்சனியா, அக்கா மாமா சொல்கிறதும் சரிதான். ஒரு வயசு பொண்ணு நாளைக்கு ஏதாவது தப்பாக நடந்துருச்சுன்னா அப்புறம் பேசி பலன் இல்லை. நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். விஜயராகவனும், என்ன அம்பிகா, இது ஒரு சின்ன பிரச்சனை, எதுக்காக நீ இவ்வளோ தூரம் யோசிக்கிற? இல்லை மாப்பிள்ள, என் பொண்ணு மனசில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியும். இது சரிப்பட்டு வர்ற மாதிரி தெரியல. அம்மாடி கயல், நீ போய் உன் துணிமணியை எடுத்து வை, நம்ம கிளம்பலாம். என்ன இந்த அப்பா இவளுக்கு தனியறை கொடுத்தா நாளைக்கு என் பொண்டாட்டின்னு தேவ் அவள் கூட பேசி ரெண்டு பேரும் சேர்றதுக்கு நானே காரணமாக போயிடுவேன். இந்த அப்பா வேற இந்த விஷயத்தை விடுற மாதிரி தெரியல. இப்போ என்ன செய்யறது என்று சிந்தனையில் நிற்க நிதனியாவோ, அண்ணி நான் தனியாக தானே இருக்கேன், நீங்கள் வந்து என் கூடவே தங்கிக்கோங்க, எனக்கும் ஜாலியாக இருக்கும். இங்கே வீட்டில் இருக்கவங்க தான் யாரும் யார் கூடவும் பேசுகிறது இல்லை, நம்ம சரி பேசிட்டு இருக்கலாம். அம்மா அண்ணி என் கூடவே இருக்கட்டுமே. இல்லை நிதனியா வேணாம், என்னால் யாரும் சிரமப்பட வேணாம், என்ன பார்த்துக்க எனக்கு தெரியும் என்று கயல் கூற, அண்ணி ப்ளீஸ் அண்ணி, எனக்கு எந்த விதமான சிரமமும் இல்லை, என் கூடவே தங்கிக்கோங்க என்று நிதன்யா அவள் கைப்பிடித்து முகத்தை பாவமாக வைத்து விடுவ. அப்பா, கயல் நிதன்யா கூடவே தங்கிக்கட்டும், புது இடம், அவளுக்கும் பயம் இல்லாமல் இருக்கும். இதை பற்றி இனி இங்கே யாரும் பேசக்கூடாது, போய் அவங்க அவங்க வேலையை பாருங்க என்று கூறி எல்லோரையும் அனுப்பியவர் ஆதியை மட்டும் அழைத்து, ஆதி, ஜேம்ஸ் தங்குறதுக்கான ஏற்பாட்டை நீ பார்த்துக்கோ, முக்கியமாக ஏசி நல்ல கண்டிஷனில் இருக்கான்னு செக் பண்ணு, இல்லைன்னா புதுசாக உன்னை வர வச்சிரு, அவன் ஏசி இல்லாமல் தூங்க மாட்டான் தெரியுமில்ல. ம் சரிம்மா, நான் பார்த்துக்கிறேன். அதோட காலேஜ் சம்மந்தமாக அவன் கூட நானும் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணணும், அவன் நாளைக்கு வரட்டும்மா. ஓகே, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது என்று கூறி அங்கிருந்து சென்றான் ஆதி.
என்னடி நான் இங்கிருந்து போக போறேன்னு சந்தோஷமா இருக்கியா? சமையல் கட்டில் பாத்திரங்களை கழுவி கொண்டிருந்தவள் காதருகில் வந்து வாசுகி கூற பயந்து கையில் இருந்த பாத்திரத்தை கீழே போட்டவள், அத்தை என்னடி நொத்த, பார்க்க தாண்டி அப்பாவி, ஆனால் செய்கிற வேலையெல்லாம் கிரிமினல் வேலை. உன்னை என்னமோ நினைச்சேன்டினா, ஆனால் இப்போ தான் புரியுது நீ யாருன்னு. இங்கே பாரு, என் புள்ள கூட நீ இன்னும் கொஞ்ச நாள் தான் இருப்ப, அதனால கொஞ்சம் தள்ளியே இரு. அவன்கிட்ட நெருங்கலாம்னு நினைச்ச அப்புறம் நான் மனுஷியா இருக்க மாட்டேன் என்று பொறிந்து தள்ளிவிட்டு அங்கிருந்து சென்று விட்டார். அவளால் வாசுகியை எதிர்த்து பேசவும் முடியவில்லை, இங்கிருந்து வெளியே செல்லவும் முடியவில்லை. இடையில் தன் வாழ்க்கையில் ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று மனமே ரணமாய் போய் கிடந்தது அவளுக்கு. தன் அறைக்குள் நுழைந்த வாசுகி மிருதாவுக்கு அழைத்தாள். என்னத்த இந்த டைமில் கால் எடுத்துருக்கீங்க, ஏதாவது பிரச்சனையா? ஆமாம்மா, நான் நாளைக்கு ஊருக்கு கிளம்புறேன், அதை சொல்லத்தான் எடுத்தேன். என்ன என்ன சொல்கிறீங்க அத்தை? அவளை உங்கள் புள்ள கூட சேர்த்து வச்சிட்டீங்களா அப்போ? எனக்கு அப்பவே தெரியும் அத்தை, நீங்கள் இப்படி தான் செய்வீங்கன்னு. நான் தான் உங்களை மலை போல் நம்பியிருந்தேன். நான் சொல்கிறத முதல்ல கேளும்மா. நான் இப்போ போகலைன்னா ஏன் எதுக்குன்னு தேவையில்லாத கேள்விகள் வரும். நான் போயிட்டு ஒரு வாரத்தில் வந்துடுவேன், நீ ஒன்றும் பயப்படாத. ஒரு வாரத்தில் எல்லாம் அவளால் என் புள்ள மனசை மாற்ற முடியாது. என்னைக்கா இருந்தாலும் நீ தான் எனக்கு மருமக. சரி சரி, உன் மாமா வர்றாரு, நான் அப்புறமா பேசுகிறேன் என்று சட்டென அழைப்பை துண்டித்து விட்டார். என்ன வாசுகி, யார் ஃபோனில்? அதுவா, என் ஃப்ரெண்ட் வள்ளி. அப்போது பேச வேண்டியது தானே, எதுக்காக என்ன கண்டதும் கட் பண்ணின? நாளைக்கு அங்கே தான் வர்றேன், வந்து பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு வச்சேன். நீங்கள் என்ன என்ன குறுக்கு விசாரணை செய்கிறதுலையே குறியா இருக்கீங்க? என்ன செய்கிற, போலீஸ் வேலை பார்த்தோம் ஆச்சே, எல்லாம் எல்லா பக்கமும் பார்க்க வேண்டியிருக்கு. நாளைக்கு புறப்பட எல்லாம் ரெடி பண்ணிட்டியா? அதைத்தான் பண்ணிட்டு இருக்கேன் என்று கூறி உதட்டை வளைத்து முகத்தை வெடுக்கென திருப்பியவர் ஒரு பெட்டியை எடுத்து போட்டுவிட்டு ஏதோ கையில் கிடைத்த துணிகளை கடமைக்காக அதில் தூக்கி எறிந்தார். மிருதா காலையிலிருந்தே ரணா வீட்டில் தான் இருந்தாள். வாசுகியிடம் பேசச் சொன்னதே ரணா தான். என்ன மிருதா, என்ன சொல்கிறாங்க உன் மாமியார்? நீ கேட்டுட்டு தானே இருந்த. அசோக்குக்கு அவங்க மேலே சந்தேகம் வந்திருக்குமோ என்னமோ, அதனால தான் திடீர்னு கிளம்புறாங்களா? எனக்கு எதுவுமே புரியலை. அவனுக்கு சந்தேகம் வந்திருந்தா நிச்சயமாக அந்த துளசியை அவன் கேர் பண்ணிப்பான். இப்போ அந்த பொம்பளை வேற அங்கிருந்து கிளம்புறா. ஓ my God, எனக்கு தலையை வெடிக்கிற மாதிரி இருக்கு என தலையை இறுக்கமாக பிடித்தபடி அங்கிருந்து சோபாவில் அமர, இதுக்கு தான் மிருதா நான் அப்பவே சொன்னேன் இதெல்லாம் வேலைக்காகாதுன்னு, நீ கேட்டியா? இனி அவன் விஷயத்தில் நான் யாரையும் நம்புறதா இல்லை, நானே பார்த்துக்கிறேன். அவளை எப்படி அடையணும்னு எனக்கு தெரியும்.
என்ன செய்ய போற? அவளை கடத்த போறியா? ஏற்கனவே அவன்கிட்ட வாங்கி கட்டினதை மறந்துட்டியா நீ? போதும் மிருதா, 2 முறை என்கிட்ட இருந்து அவ தப்பிச்சிட்டா. ஆனால் இந்த முறை அவளை யாராலையும் காப்பாற்ற முடியாது. நீ இங்கிருந்து கிளம்பிப்போ, வேலை முடிஞ்சதும் சொல்லி அனுப்புகிறேன் என்றவுடன் கோபமாய் எழுந்து சென்றவள் மனதில், இவனையெல்லாம் நம்ப முடியாது, ஏற்கனவே சொதப்பிட்டான், அந்த அசோக் எனக்கு வேணும், அவனை எப்படியாவது நான் அடைஞ்சே தீருவேன், அவளுக்கு இனித்தான் இந்த மிருதாவோட குணம் தெரியும் என்று நினைத்தவள் விறுவிறுவென சென்று காரில் ஏறி சென்றாள். அண்ணி, சாப்பிட்ற டைம் ஆயிடுச்சு, வாங்க சாப்பிட்டு வந்து 2 பேரும் கதை பேசலாம். நான் உங்க கூட பேசுறதுக்கு நிறைய இருக்கண்ணி. சின்ன பிள்ளை போல நிதன்யா கயலிடம் வினவ, இல்லை நிதன்யா, எனக்கு பசி இல்லை, நான் மதியம் லேட்டாக தானே சாப்பிட்டேன், அதனால் பசிக்கலை, நீ போய் சாப்பிட்டு வா. என்ன அண்ணி நீங்கள்? சரி எனக்கு பசிக்குது, நான் போய் சாப்பிட்டு வர்றேன். உங்களுக்கும் வரும்போது கொஞ்சமாக சாப்பாடு எடுத்துகிட்டு வர்றேன், நீங்கள் பசிக்கிறப்போ எழுந்து சாப்பிடுங்க என்று கூறிக்கொண்டே கதவை திறந்து நிதன்யாவோட அவளிடம் சாப்பாடு வேண்டாம் என்று கூற வெளியே சென்ற கயல் அப்படியே நின்று விட்டாள். ஏனென்றால் நிதன்யாவின் அறை எதிரே தான் இந்திரன் அறை இருந்தது. மாடியின் ஒரு பக்கம் இருந்த அறைகளில் ஆதி, இந்திரன், நிதன்யா அதோடு சேர்த்து இன்னும் ஒரு அறையும் இருந்தது. அதில் அஞ்சலியை இருக்கும்படி கூற அவளுக்கோ இவர்களை பிடிக்காது என்றபடியால் மறுபுறத்தில் இருந்த 4 அறையில் ஒன்றை எடுத்துக்கொண்டாள். அதனால் ஜேம்ஸ் ஒரு அறையில் தங்கி கொண்டான். காசியப்பன் மற்றும் அன்னபூரணிக்காக கீழேயே ஒரு அறையை கொடுத்து விட்டார்கள். அந்த ஒரு அறை மட்டும்தான் கீழே இருந்தது. வயதான காலத்தில் படியில் ஏறி இறங்க முடியாது என்று வீட்டை கட்டும் போதே பிளான் போட்டு கட்டி கொண்டார்கள். அவள் எதிரில் ருத்ரனாய் மாறி இந்திரன் நின்றிருந்தான். அவனை கண்டதும் திகைத்து போய் நின்றவள் பின் திரும்பி அறை நுழைய பார்க்க எட்டி அவள் கைப்பிடித்தவன் அவன் அறைக்குள் அவளை தள்ளிவிட்டு கதவை தாளிட்டு கொண்டான். நீங்க இப்போ என்ன செய்றீங்க? கதவை திறங்க சார், எதுக்காக இப்போ இப்படி நடந்துக்கிறீங்க என்று கூறி அவனை பார்க்க அவனோ கதவில் சாய்ந்தபடி கை கட்டி அவளையே பார்த்திருந்தான். தள்ளுங்க, நான் போகணும். ஒரு நிமிஷம் இரு, உங்கூட கொஞ்சம் பேசணும்னா என கூறிய இந்திரன் தன் சட்டை கையை மடித்தபடி அவளை நோக்கி நடக்க, இவருக்கு என்னதான் ஆச்சு? இப்படி பேசணும்னா ரூம்ல வச்சு தான் பேசணுமா? ஏன் வெளியே வச்சு பேசியிருக்கலாம்ல? இது சரிப்பட்டு வர்ற மாதிரி தெரியல. இவர் மூஞ்சிலேயே நான் முழிக்காமல் இருந்தால் தான் சரி. அதுதான் வேணாம்னு சொல்லி விவாகரத்து கூட போட்டாச்சு, அப்புறம் எதுக்கு என்ன இப்படி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு? பேசாமல் இந்த வீட்டை விட்டு போயிடலாமா என நினைத்து முகத்தை இறுக்கமாக வைத்து கொண்டிருந்தவள் முன்பு போய் நின்றான் இந்திரன். என்ன இங்கேருந்து போயிடலாம்னு யோசிக்கிறியா?
அட கடவுளே, நான் மனசில் நினச்சதை இந்த மாமாவுக்கு எப்படி தெரிஞ்சுது? அவருக்கு தெரிஞ்சா என்ன, எப்படியும் போக போகிறேன் தானே, என்ன கொஞ்சம் முன்னுக்கே போக போகிறேன் என நினைத்தவள், ஆமாம் நீங்கள் இப்படியே செஞ்சுட்டு இருந்தா நான் சீக்கிரமாக இந்த வீட்டை விட்டு போயிடுவேன். எனக்கும் உங்களுக்கும் தான் எதுவுமே இல்லைன்னு ஆகிருச்சு. நீங்கள் இப்படி செய்கிறதால இந்த வீட்டில் இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க? ஏற்கனவே அத்தை என் மேலே கோபமாக தான் இருக்காங்க. இப்படி உங்களையும் என்னையும் தனியாக வச்சு பார்த்தாங்கன்னா அவங்க கோபம் என் மேலே தான் திரும்பும். அதை விட எனக்கு உங்களை பார்க்கவே பிடிக்கல, பார்த்தாலே பயமாக இருக்குது. ப்ளீஸ் இனிமே இப்படி செஞ்சீங்கன்னா நான் நிச்சயமாக இந்த வீட்டை விட்டு போயிடுவேன் என்று கோபமாய் கூறியவள் அவனை பார்க்காது முகத்தை வெடுக்கென திருப்பி வேறு பக்கம் பார்க்க, இங்கே பாரு, நான் ஒன்றும் உன் மேலே ஆசைப்பட்டு தனியாக கூட்டிகிட்டு வரல. இந்த வீட்டை விட்டு போவேன் போவேன்னா எங்கே போவ? இந்த ஊரில் உனக்கு யாரை தெரியும்? என்ன ரோட்டில் போய் பிச்சை எடுக்க போறியா? அப்படி உன்னை பிச்சை எடுக்கத்தான் விட்டுருவாங்களா? உனக்கு இந்த ஊரில் இருக்கிறவங்கள பற்றி சரியாக தெரியலை. இந்த வீட்டில் இருக்கிறவங்கள மாதிரியே எல்லாரும் இருப்பாங்கன்னு நினைக்காத. அவள் எதிரில் கம்பீரமாய் நின்றிருந்தான் இந்திரன். அவன் நெஞ்சடி வரைதான் அவள் உயரம். அவனின் முகத்தை பார்க்காமல் மெலிதாய் சிரித்தவள், ஒரு நிமிஷம் சார், இந்த வீட்டில் இருக்கிற எல்லாருமே நல்லவங்கன்னு சொல்லி நீங்கள் சொல்லக்கூடாது, அதை நான் தான் சொல்லணும். இந்த ஊரில் அந்த அளவுக்கு ஒரு நல்லவர் இல்லாமலா போயிடுவார் எனக்கு அடைக்கலம் தர்றதுக்கு? என்னடி என்னை கெட்டவன்னு சொல்றியா? அவன் பேண்ட் பாக்கெட்டினுள் கையை வைத்தவன் வெளியே எடுக்கவே இல்லை. கையை இறுக்கமாய் பொத்தி கொண்டவனுக்கு எந்தளவில் கோபம் வந்ததென்று அவன் எதிரில் நின்றவளுக்கு நன்றாகவே தெரிந்தது. அப்படின்னு நான் சொல்லவே இல்லையே. அவங்கவங்க நடந்து கொள்றதுல தெரியும் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு. கொஞ்சம் வழிவிடுங்க, நான் போகணும் என்று கூறி அவனை விலக்கி கதவை திறந்து கொண்டு வெளியே ஓடிவிட்டாள் கயல். இந்திரனும் இரவு உணவிற்காக கீழே இறங்கி வந்தான். எல்லோருமே டைனிங் டேபிளில் அமர்ந்துவிட அன்னம்மா மற்றும் இன்னும் ஒரு பணிப்பெண் சேர்ந்து அவர்களுக்கு உணவினை பரிமாறினர். அவர்களுடன் சேர்ந்து ரஞ்சனியும் பரிமாறிக்கொண்டிருந்தார். அஞ்சலி என்றும் இல்லாதபடி ஆதி அருகில் அமர்ந்து விட்டாள். அண்ணா, என்னண்ணா நடக்கிறதெல்லாம் பார்க்க அதிசயமா இருக்கு. இவள் எதுக்காக இப்போ உன் பக்கத்தில் வந்து உட்கார்ந்துருக்கா? வளமையா உனக்கும் அவளுக்கும் செட்டே ஆகாது. ஆனால் இப்போ கொஞ்ச நாளாக நானும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். உங்கூட ஒட்டிக்கிட்டே திரியிறாளே, என்ன எனக்கு தெரியாமல் ஏதாவது உங்களுக்குள்ள ஓடுதா? என்கிட்ட மறைக்காத, எதுவாக இருந்தாலும் சொல்லிரு என்று கூறி நிதன்யா ஆதியின் காதை கடிக்க, தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, நானே எரிச்சல்ல இருக்கிறேன், வாயை மூடிட்டு உன் தட்டில் இருக்கிறத பார்த்து சாப்பிட்ற வேலையை பாரு நிதன்யா.
ஆதிமாமா, என்ன வெச்ச சாப்பாடு அப்படியே இருக்கு, இப்படி சாப்பிட்டா உடம்பு என்னத்துக்கு ஆகிறது? அம்மா, ஆதிமாமாவுக்கு இன்னும் ரெண்டு இட்லி வையம்மா. அருகில் இருந்த அஞ்சலி ஆதியிடம் வலிந்து பேச ரஞ்சனி தன் மகளின் மாற்றத்தை கவனித்து கொண்டுதான் இருந்தார். ஆதி, இந்தாப்பா சாப்பிடு என கூறி 2 இட்லியை எடுத்து அவன் தட்டின் அருகில் கொண்டு செல்ல, இல்லை இல்லத்த போதும், நைட்டில் லைட்டாக தான் சாப்பிடணும், எனக்கு போதும், நீங்கள் மற்றவங்களை கவனிங்க என்றவன் அங்கிருந்து எழுந்து சென்றான். காசியப்பனோ கயல் அங்கு இல்லை என்றதும், அம்மாடி நிதன்யா கண்ணு, கயல் எங்கம்மா, நீ வரும்போது அவளையும் அழைச்சிட்டு வந்திருக்கலாம் இல்லை? தாத்தா, நான் அண்ணியை சாப்பிட வர சொல்லி கூப்பிட்டேன், ஆனால் அவங்களுக்கு பசிக்கலன்னுட்டாங்க. நான் சாப்பிட்டு போகும்போது அவங்களுக்கும் கொஞ்சமாக சாப்பாடு எடுத்துகிட்டு போய் ரூமில் வச்சிடுறேன், பசிக்கிறப்போ எடுத்து சாப்பிடுவாங்கல்ல. அவங்களுக்கு எல்லார் கூடவும் வந்து சாப்பிட கூச்சமாக இருக்குமோ என்னமோ. இங்கே இருக்கிறவங்க தான் யாருமே அவங்க கூட நல்லபடியாக பேசி பழகுறாங்க இல்லையே. அவங்களுக்கு இங்கே இருக்கிறது ஏதோ ஜெயிலில் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுன்னு நினைக்கிறேன் தாத்தா. பாவம் அவங்க, அவங்க வீட்டில் எவ்வளோ செல்லமாக இருந்திருப்பாங்க. நான் என் வீட்டில் இருக்கிற மாதிரி தானே அவங்க அவங்க வீட்டில் இருந்திருப்பாங்க. அவங்கள பார்த்தாலே எனக்கு பாவமாக இருக்குது தாத்தா. நிதன்யாவா பேசிய வார்த்தைகள் இந்திரனுக்கு சுருக்கென வலித்தது. அவள் சாப்பாடு வேண்டாம் என்று கூறியதைக் கேட்டபின் அவனின் தொண்டைக்குழியில் உணவு இறங்கவில்லை. அவள் மீது கொஞ்சம் கொஞ்சமாக பைத்தியமாகிக் கொண்டிருந்தான் இந்திரன்.